சொல்ல வேண்டியது யாரு? சொல்றது யாரு? அடுத்த 3 ரவுண்டு கொடுத்து போறாரு. அதுல ஒரு ரவுண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டு தெரியும், அடுத்த 2 ரவுண்டு தான் தெரியாது எனக்கு. தெரியாங்க.
அண்ணே செஃப்
என்னது
அண்ணே, அபிஷேலண்ணே,
எப்போ வேணா செருப்பு அடிக்கும், சும்மா கட்டிக்கிட்டு இருக்காரு, ஈஸியாக கட்டி.
அபிஷேலண்ணே, அபிஷேலண்ணே.
அபிஷேல்ண்ணே இங்கே இங்கே நம்மாள்
நோ, இங்கே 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 இங்கே. அது இல்லையா? பேச வேண்டியதாக பேசிவிட்டு முரட்டு தூக்கத்தில் உட்காந்துருக்காரு பாரு சேர்ல. என்னதான் இங்கே நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு
எல்லா டீமுக்கும் அவர் தான் கோச்சு. வர்ற டீமுக்கெல்லாம் அவர் எங்கிட்டு உட்காந்துருவாரு, அங்கிட்டு கோச்.
போனஸ்க்கு உள்ள இறங்கல கத்துறாருல. போனஸ்க்கு யாரில் இறக்குறா?
வினோதமான ஆளாக இருப்பார் போல.
Ready ready.
நான் சத்தியமா அந்த டீம் கோச்சு தான் நினைச்சேன். அப்புறம் 2 ரவுண்டு எட்டி எட்டி பார்த்து அங்கேயே தான் உட்காந்துருக்கு.
இப்போ அங்கனே தான் உட்காந்துருக்காரு.
குடும்பம் இந்த சைடு இந்த டீம் விளையாண்டுட்டு இருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல அவங்க கிட்ட வராங்க, அவங்களுக்கு கோச் பண்ண இவங்களை பிடிச்சி திட்டுறாரு.
இருட்டா இருக்குடா, வீடு வெளிச்சமாக இருக்கு.
போதும் போது கரெக்டாக தான் இருக்கு. வெயில் இல்லை எங்கிட்டு, அதனால வெயில் டிவி பாவம், டிவி அண்ணாந்தான் கிடக்கு.
ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இந்த மேலே பிரச்சனை இல்லை ப்ரோ, எங்கிட்டு வேணாலும் ஆட்டு வாங்கிக்கோங்க.
ஏன்
லைட் ஆஃப் பண்ணிட்டாங்கல்ல,
ரூம் அடிச்சு தான் இருக்கிறாங்க. கீழே அந்த ரூம் அடிச்சு இந்த இந்த
குடியும் ஆட்டுவாங்க, குடியும் ஆட்டுவாங்க.
அப்படியே லைட் ஆன் பண்ணி விடுங்க. லைட்டு இந்த நாலு இருக்கு. மணி ஒரு 30 போயிருச்சா இல்லையா? நான் 30 38 ஓடுது. ஏய் ஏன் இங்கே
ஜியோ வாடா.
உன் ஜிம்மு ஜியோ தான். முடிஞ்சுச்சு. அடுத்த வர்றதானே முக்கியம்.
செம்ம கிடைக்கிறாங்க.
பாளம்புத்தூர் 3, கரைமின்டார்கோட்டை 3.
எது அப்போ கரெக்டு இல்லை. அட குருட்டு பேபி இல்லை.
இதற்கு அடுத்த சுற்று கந்தர்வக்கோட்டை கருக்காடிப்பட்டி. இரு அணி வீரர்களும் தங்களை இப்பொழுதே தயார்படுத்திக் கொள்ளவும்.
49 ரூபா போட்டு அன்லிமிட்டெட் போட்டிருக்கோம், சும்மா இல்லை. உறிஞ்சிட்டு தான் கொடுப்பேன்.
என்னது
49 ரூபா அன்லிமிட்டே உறிஞ்சிட்டு தான் கொடுப்பேன்.
49 ரூபா போட்டிருக்கீங்களே சிம்மு கார்டா?
நேற்று ஒரு 10 11 மணியோ போல போட்டேன்.
யார் போட்டா? அவரா?
அவர் அந்த நம்பர் வந்து சொல்லிட்டு போட்டுல சொன்னேன், போட்டு விட்டாரு. அன்லிமிட்டெட் ஒன் டே அன்லிமிட்டெட். நேற்று 10 11 மணிக்கு போட்டிருக்கேன். 10:30க்கு மேலே 51 இதில் ஏர்டெல்லையா?
அதில் ரீசார்ஜ் இல்லையே அதில்.
ஏர்டெல்ல 350 ரூபாய்க்கு பண்ணியாச்சு.
ஆ
அன்லிமிட்டெட் போடல.
Third raid.
இதில் போட்டனால இதுவாகவே உறிஞ்சிட்டு தூக்கி ஒன் டே கொடுத்துட்டு வச்சுக்கையாண்டு ஆல்ரெடி 100%
ஒரு புண்டே
பாளம்புத்தூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் கரைமின்டார்கோட்டை அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
100% காலி ஆயிடுச்சு. அன்லிமிட்டெடில் ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
Third raid.
இதில் போட்டிருக்கேன். அப்போதான் ஃபோன் வந்தாலும் இல்லை. பயக்கரத்தை
இந்த மாதிரி தான் பண்ணுறீங்களே, வேறு வழி இல்லை.
4Gயில் கிடைக்காதான் வயிற்றுக்கு தான் பயம். உன் ஃபோன்லேயே போட்டுருக்கேன். 5G கிடைக்கிறது, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. டென்ஷன் ஆகி போய் தான் எந்த அன்லிமிட்டெட் கடைசிட்டு இருக்கேன். ஆடி
போகக்கூடாது, பேசிக்கோ.
ஸ்கூல் கேட்ட இங்கே இருக்க அபிஷியல் போட்டுருப்ப வெளியே போட்டுருக்காங்க.
பாளம்புத்தூர் 7, கரைமின்டார்கோட்டை 5.
இங்கே இங்கே இங்கே.
கம்முன்னு வெடிக்கிட்டாங்க. அடிக்க போனால் கம்முன்னு வெடிக்கிட்டாங்க.
இதுவரை ஆடிய அரை ஆட்டத்தில் பாளம்புத்தூர் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் கரைமின்டார்கோட்டை அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும். இதற்கு அடுத்த சுற்று விளையாட வேண்டிய கந்தர்வக்கோட்டை கருக்காடிப்பட்டி இரு அணி வீரர்களும் தங்களை இப்பொழுதே தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த சுற்று குளமங்கலம் பூதராயநல்லூர் தங்களை இப்பொழுதே தயார்படுத்திக் கொள்ளவும்.
வெளில போயிட்டாங்க. இருக்கதான் தெரியுமா? இல்லாத பிரச்சனைக்கு நம்ம இங்கே வரோம்.
உருவா
தானே அதெல்லாம்
உருவா.
ஸ்க்ரீன் போடலாம், நறுக்கிட்டு போகிறாங்க. ஸ்க்ரீன் போட்டுருவாங்க மேலே மட்டும். ஒரு ஆள் மட்டும் கீழே விட்டுட்டு மேலே மட்டும் ஃபுல்லாக இவ்வளோ ஹைட்டுக்கு ஸ்க்ரீன் போட்டால் நல்லா இருக்குமா? ரைட்டு போயிட்டு இங்கேருந்து யாரும் போகல. ப்ரோ
உள்ள வரட்டும்.
உங்களை விஷயத்தில் பார்த்தோன்னா ஏன் நான் போகிறேன்?
பாளம்புத்தூர் 13, கரைமின்டார்கோட்டை 9.
குத்தி எறிகிறேன் நான் சொல்லி யார் தெரியுமாண்ணா?
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். பாளம்புத்தூர் 14, கரைமின்டார்கோட்டை 9. பாளம்புத்தூர் 14, கரைமின்டார்கோட்டை 10.
சர்வீஸ் வரதுக்கு முன்னாடி இந்த கேமரா பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பெஸ்ட்டு.
ம்
சர்வீஸ் வரதுக்கு முன்னாடி இந்த கேமராவை சர்வீஸ் அங்கே ஜூம் பண்ணி லென்ஸ் ஜூம் பண்ணாலும் நல்லா இருக்கும்.
ம்
எப்படி தெரியுமா இருக்கும் அப்படி நல்லா இருக்கும். இப்படிதான் இருக்கும்.
ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். பாளம்புத்தூர் 14, கரைமின்டார்கோட்டை 10.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். பாளம்புத்தூர் 14, கரைமின்டார்கோட்டை 11.
Third raid.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். பாளம்புத்தூர் 14, கரைமின்டார்கோட்டை 12. இதற்கு அடுத்த சுற்றில் விளையாட வேண்டிய கருக்காடிப்பட்டி கந்தர்வகோட்டை தங்களை இப்பொழுதே தயார்படுத்திக் கொள்ளவும். பாளம்புத்தூர் 15, கரைமின்டார்கோட்டை 14. ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். பாளம்புத்தூர் 15, கரைமின்டார்கோட்டை 15.
18 செகண்ட் நிற்கீங்க. பூங்க கொடுக்க போகிறாங்க. பூவா கா ஊன்னு கேட்டுக்கு.
பாளம்புத்தூர் 15, கரைமின்டார்கோட்டை 18. கரைமின்டார்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாளம்புத்தூர் அணியின் கேப்டன் அலுவலகம் வருக. இந்த சுற்று விளையாட வேண்டிய கந்தர்வக்கோட்டை. கருக்கா.